அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாளுக்குரிய வார்த்தையாய் யோசுவாவினுடைய புஸ்தகம் அதனுடைய 7வது அதிகாரம் 13வது வசனத்தை யாராவது சத்தமா வாசிங்க.
எழுந்திரு, நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாளை தினத்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். இஸ்ரவேலரே, சாபத்தீடானது உங்கள் நடுவே இருக்கிறது. நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து விலக்காதிருக்கும் மட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாது என்று இஸ்ரவேலின் தேவனாகிய யா சொல்லுகிறார்.
ஆமென், அல்லேலூயா. வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் சர்வ வல்லமையுள்ள யாவா தன்னுடைய ஜனத்தை குறித்து சொல்லும்போது, உங்கள் நடுவிலே சாபத்தீடானது இருக்கிறது, சாபத்தீடானது இருக்கிறபடியினால் சத்துரு உங்களை ஜெயித்துக் கொண்டிருப்பான். ஆனபடியினால் நாளைய தினத்திலே நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். 24 மணி நேரம் யாவாகிய தேவன் அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். ஏன் என்று சொன்னால், அந்த 24 மணி நேரத்தில் இரண்டு காரியம் செய்ய வேண்டும். ஒரு மனிதன் தன்னை பரிசுத்தப்படுத்துவதற்கு முன்பாக தன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை ஆராய்ந்து அறிந்து உணர வேண்டும். ஏன்? அவன் செய்வதெல்லாம் அவனுக்கு வாய்த்துக் கொண்டிருக்கிறதா, இல்லது அவனுக்கு அது பிரச்சனையை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறதா என்பதை அவன் புரிய வேண்டும். இன்றைக்கு அநேகருக்கு யாவுடைய சமூகத்தில் காத்திருந்து பெற்றுக்கொள்ளுகிற அனுபவம் இல்லை. ஏனென்று சொன்னால், நான் நல்லவன், எனக்கு எல்லாம் தெரியும் என்கின்ற எண்ணத்தோடு கூட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறபடியினால் நம்முடைய காரியம் வாய்க்காமல் இருந்தாலும், நமக்கு போராட்டங்கள் கடந்து வந்தாலும், நமக்கு பிரச்சனைகள் கடந்து வந்தாலும், நமக்கு சமாதான குலைச்சல் கடந்து வந்தாலும், அதை குறித்துள்ள எண்ணம், கவலை நமக்கு இல்லவே இல்லை. ஒரு நாளும் அந்த காரியத்தை குறித்து யோசித்து பார்த்து மனம் திரும்புகிறது நமக்கு இல்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், சாபத்தீடானதை தன்னுடைய குடும்பத்திலே, தன்னிடத்திலே, தன்னுடைய பாரம்பரியத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
இப்ப சாபத்தீடானதை வைத்திருந்தால் அவர்களுக்கு சாபம் உண்டாகும். இந்த சாபத்தின் நிமித்தமாய் சத்துருக்கள் அவர்களை மோதி அடித்து அடிமைப்படுத்திக் கொண்டிருப்பார்கள். இதுதான் உண்மை. எனக்கு இந்த சம்பவத்தை நான் வாசித்த போது எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, சில மாதங்கள் அல்லது வருடங்களுக்கு முன்பாக நான் இந்த காரியத்தினுடைய ஊடாய் சின்ன பாவம் பெரிய தண்டனை என்கின்ற ஒரு செய்தியை நான் கொடுத்திருப்பதாக எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அதே காரியத்தினுடைய ஊடாகத்தான் இன்றைக்கும் யேசுவா இந்த வார்த்தையை கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு சத்திய ஆவியாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லுகிறார், சாபத்தீடானது உன்னிடத்தில் இருக்கிறதா? சாபம் இருந்தால் என்ன ஆகும் என்பதை நாம் அறியணும். முதல்ல ஒரு நாள் எலிசா கடந்து போய் கொண்டிருக்கிறான். அற்புத அடையாளங்கள் செய்தான். செய்துவிட்டு இன்னொரு தேசத்திற்கு அவன் கடந்து போன போது அங்கிருக்கிற பிள்ளைகள் அவனை பார்த்து, மொட்டை தலையா ஏறிப்போ, மொட்டை தலையா ஏறிப்போ என்று சொல்லி ஏளனம் பண்ணினார்கள் என்று சொல்லி நான் வேத புஸ்தகத்திலே வாசித்தேன். 2 ராஜாக்களின் புஸ்தகம், அது 2வது அதிகாரம், அது 23, 24 ஆகிய வசனங்கள் என்று நினைக்கிறேன்.
அவன் அவ்விடத்தை விட்டு பெத்தேலுக்கு போனான். அவன் வழிநடந்து போகையில் பிள்ளைகள் பட்டணத்தில் வந்து அவனை பார்த்து, மொட்டத்தலையா ஏறிப்போ, மொட்டத்தலையா ஏறிப்போ என்று சொல்லி நிந்தித்தார்கள். அப்பொழுது அவன் திரும்பி அவர்களை பார்த்து யாவின் நாமத்திலே அவர்களை சபித்தான். உடனே காட்டிலிருந்து 2 கரடிகள் புறப்பட்டு வந்து அவர்கள் 42 பிள்ளைகளை பீறி போட்டது.
வாசிக்கப்பட்ட வேதபதி உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிந்ததுன்னு எனக்கு தெரியவில்லை. தேவ மனுஷனை ஏளனம் பண்ணின போது காட்டிலிருந்து 2 கரடிகள் கடந்து வந்தது. அந்த கரடிகள் 42 பிள்ளைகளை கொன்று குவித்தது. நாம் சரியாக உணர வேண்டும், தேவ மனுஷன் யார்? இந்த அறிவு நமக்கு இல்லை என்றால் ஆபத்து சடுதியாய் கடந்து வரும், போராட்டங்கள் கடந்து வரும், பிரச்சனைகள் கடந்து வரும். இது வேதம். இப்ப இந்த சாபம் எதனால் வருகிறது என்று சொன்னால், முதல்ல இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நாம் பார்ப்போமே ஆனால், இஸ்ரவேல் ஜனங்கள் யோசுவாவின் தலைமையில் கானானுக்கு புறப்பட்டு போனார்கள். போகும் வழியில் எதிரடையாக இருந்த எரிகோ கோட்டையை தகர்த்தரித்தார்கள். அடுத்து கடந்து போக வேண்டியது ஆயி பட்டணம். எந்த அளவுக்கு எரிகோ கோட்டையை ஜெயித்தார்களோ அந்த அளவுக்கு ஆயி பட்டணத்தை ஜெயிக்க முடியாதபடி இஸ்ரவேல் ஜனங்கள் மரித்தார்கள்.
மரணம் நேர்ந்தது. அதுவரைக்கும் இஸ்ரவேலருக்கு எங்கேயும் யுத்தத்தில் மரணம் இல்லை. ஆனால் ஆயி பட்டணத்திலே மரிக்கக்கூடிய தருணம், தோல்வி அடையும் தருணம். இப்போது யோசுவா துக்கத்தோடு யாவுடைய சமூகத்தில் கடந்து போய் கேட்கிறான், ஆண்டவரே, நான் உம்முடைய சித்தம் அல்லவா செய்தேன், உம்முடைய வார்த்தையை கேட்டல்லவா நான் புறப்பட்டு யுத்தத்திற்கு புறப்பட்டு போனேன், எனக்கு இப்படி ஆகிவிட்டது, என்னிடத்தில் தந்த ஜனங்களுக்கு இப்படி ஆகிவிட்டது என்று சொல்லி அங்கலாய்க்கிற போது யாவாகிய தேவன் யோசுவாவோடு கூட பேசினார். என்னவென்று சொன்னால், எரிகோவை தகர்த்தெறிய நான் உன்னை அனுப்பின போது உன்னிடத்தில் சொல்லி அனுப்பின சம்பவம், எரிகோ சாபத்தீடானது. அந்த சாபத்தீடானது அந்த தேசத்தில் இருந்து சாபமான எந்த பொருளையும் நீயோ உன்னுடைய ஜனமோ எடுக்க கூடாது. இந்த சட்டத்தின்படியாக நீ கடந்து போனாய், நான் யுத்தத்தில் உனக்கு ஜெயத்தை தந்தேன். ஆனால் உன் தேசத்தில் இருக்கிற ஜனத்தில் ஒருவன் எரிகோ பட்டணத்தில் இருந்து யாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பாபிலோனிய சால்வையில் ஒன்றையும் 200 சேக்கல் வெள்ளியையும் 50 சேக்கல் தங்க பாளையத்தையும் அவன் திருடி மறைத்து வைத்திருக்கிறான். பிரைஸ் யேசுவா. உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? சத்தத்தை கேட்கிற யாவுடைய ஜனமே, நீ எதை திருடி வைத்திருக்கிறாய்? எதை கொள்ளையடித்திருக்கிறாய்? யாவுடைய நாமத்தில் ஏன் நீ பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறாய்? யாவுடைய நாமத்தை ஏன் நிந்தித்துக் கொண்டிருக்கிறாய்? அப்படி இருக்கிற போது ஆயி பட்டணத்தில் நடந்த சம்பவம் நமக்கும் நடக்கும். தேவன் பட்சபாதம் பார்க்கிறவர் அல்ல, அவர் பரிதானம் வாங்குகிறவர் அல்ல. இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறது போல இயேசு கிறிஸ்து நல்லவர், இயேசு கிறிஸ்து இதோ வருகிறார், அவர் நல்லவர், அவர் ரட்சிக்கிறவர், அவர் சமாதான பிரபு என்று சொல்லுகிறது போல் அல்ல வேதவசனம் சொல்லுவது. வேதவசனம் சொல்லுகிறது, அவர் உன்னை சிட்சித்து போதித்து வழி நடத்துவார். இதை யாரும் சொல்வதில்லை. சொன்னால் ஜனங்கள் சபைக்கு கடந்து வர மாட்டார்கள், காணிக்கை கொடுக்க மாட்டார்கள், தசமபாகம் கொடுக்க மாட்டார்கள், ஆசாரியனுடைய தேவையை சந்திக்க மாட்டார்கள், சபைக்குடைய தேவை சந்திக்க மாட்டார்கள் என்று சொல்லி புகழ்ச்சியான வசனங்களை சொல்லி இன்றைக்கு ஜனத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். உண்மையை சொன்னால் ஒரு ஊழியக்காரன் பேர் புகழ் பெற்று வளர முடியாது. சத்தியத்தை சொன்னால் அவன் கோடிக்கணக்கான பணங்களை சம்பாதிக்க முடியாது. உண்மையை சொன்னால் நல்ல பெயர் எடுக்க முடியாது ஊழியக்காரனுக்கு. ஆனால் மாறாக இன்றைக்கு பொய்யை சொல்லி, உண்மைக்கு மாறான சத்தியங்களை சொல்லி இன்றைக்கு பெரியவர்களாகி கொண்டிருக்கிறார்கள் ஊழியக்காரர்கள்.
ஆனால் நான் அறிந்த வேதம், எனக்கு கற்றுக் கொடுத்த வேதம் சொல்லுகிறது, இந்த கலக வீட்டார் கேட்டாலும் சரி, இவர்கள் கேட்காமல் போனாலும் சரி, சத்தியத்தை சொல்லுகிற ஆசாரியன் கலகக்காரன் ஆகாமல் சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்லணும்னு சொல்றார். இதான் உண்மைங்க. இப்ப யோசுவாவிட்ட சத்தியத்தை சொல்லிட்டார். என்ன? ஆகான் என்பவன் என்ன பண்ணிட்டான்? கொள்ளையடித்து கொண்டு போய் ஒளிச்சு வச்சுட்டான். இதனால சாபத்தீடு இஸ்ரவேலுக்குள் வந்துருச்சு. இப்ப இங்க நினைப்பீங்க, ஐயா இது என்ன பைபிள், இது என்ன தேவன், ஒரு கூட்டம் ஜனத்துல ஒருத்தன் தப்பு பண்ணா இதுக்கு மொத்த ஜனத்துக்கு அடியா? எங்க அப்பா இதுதான் செய்வாரு. ஒரு நாள் ஒருவன் ஏறி கப்பலிலே கடந்து போய் கொண்டிருக்கிறான். கப்பல் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் கப்பலில் போனவன் தவறு செய்தான். யாவுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் போனான். ஆனபடியினால் மொத்த கப்பலுக்கும் தண்டனையை கொடுத்தார். உனக்கு நன்றாக தெரியும், யோனா. இதுதான் என் தேவன். ஒரு பாவிக்கு புகலிடம் கொடுக்கிற அத்தனை பேருக்கும் தண்டனை. நான் சொல்வது சரியாக புரியும் என்று நினைக்கிறேன். பட்சபாதம் என் தேவனிடத்தில் இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், பரிதானம் கொடுத்து என் தேவனை வஞ்சிக்க முடியாது. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேறாமல் இருக்குமோ? இது வேதம். அப்ப நீ தான் தப்பு பண்ற, அவர் ஒரு நாளும் தப்பு பண்ண மாட்டார். ஆனா உனக்கு தப்பு புரியாது தெரியுமா? இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன ஆனார்கள்? தோத்து தோல்வியடைந்து ஒன்றுமில்லாதபடி ஆகிவிட்டார்கள். இதுதான் இன்றைக்கு ஆவிக்குரிய இஸ்ரவேலனாகிய உனக்கும் வேத சத்தியம் இதுவே. நீ நிறைய பேருக்கு, நான் இதுவரைக்கும் இத்தனை வருஷ காலத்துல ஊழியக்காரங்க பிரசங்கம் பண்ண பிரசங்கத்தை கேட்டிருக்கிறேன். ஆனா யாருமே எலிசாவின் மூலமாக, எலிசாவின் சாபத்தினால் 42 குழந்தைகள் 2 கரடியினால் கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லி நான் இதுவரைக்கும் யாரிடத்திலும் கேட்கப்படவில்லை. ஏன் அதை சொல்ல மாட்டாங்க? சொன்னா எல்லாருக்கும் பயம் வந்துடும், அப்புறம் சபைக்கு வர மாட்டாங்க. அதுபோல இந்த யோசுவாவுடைய நாட்களில் சொல்லப்பட்ட சின்ன பாவத்தை வைத்து பெரிய தண்டனை வருகிறது என்று சொல்லி யாரும் சொல்ல மாட்டேங்கிறார்கள். நான் உண்மையாக சொல்லுகிறேன், உன்னிடத்தில் சாபத்தீடானது இருக்கிறதா?